பொது அறிவு வினாடி வினாக்கள் பாகம் 3. குரங்குகள் எந்த பழத்தை விரும்பி சாப்பிடும்? மாம்பழம், வாழைப்பழம், திராட்சை. வாழைப்பழம். குரங்குகள் வாழைப்பழத்தை விரும்பி சாப்பிடும். இந்தியாவின் தேசிய பறவை எது? கிளி, காகம், மயில். மயில். இந்தியாவின் தேசிய பறவை மயில். பூச்சிகளில் எது சிவப்பு மற்றும் கருப்பு புள்ளிகளுடன் இருக்கும்? தேனீ, எறும்பு, கரும்புள்ளி செவ்வண்டு. பூச்சிகளில் கரும்புள்ளி செவ்வண்டு சிவப்பு மற்றும் கருப்பு புள்ளிகளுடன் இருக்கும். எத்தனை முதன்மை நிறங்கள் உள்ளன? 4, 6, 3. 3. 3 முதன்மை நிறங்கள் உள்ளன. எந்த மூன்று வண்ணங்கள் முதன்மை நிறங்கள் என்று அழைக்கப்படுகின்றன? ஆப்ஷன் ஏ சிவப்பு, மஞ்சள், நீலம். ஆப்ஷன் பி ரோஸ், நீலம், ஆரஞ்சு. ஆப்ஷன் சி மஞ்சள், கருப்பு, நீலம். ஆப்ஷன் ஏ சிவப்பு, மஞ்சள், நீலம் முதன்மை நிறங்கள் என்று அழைக்கப்படுகின்றது. ஒரு செவ்வகத்தில் எத்தனை பக்கங்கள் உள்ளன? 4, 6, 3. ஒரு செவ்வகத்தில் 4 பக்கங்கள் உள்ளன. கீழ்கண்டவற்றில் எது ஊர்வன அல்ல? பாம்பு, எலி, பல்லி. எலி. எலி ஊர்வன அல்ல. தீக்கோழிக்கு எத்தனை வயிறுகள் உள்ளன? 4, 2, 3.
தீக்கோழிக்கு 3 வயிறுகள் உள்ளன. மிகப்பெரிய கண் கொண்ட பறவை எது? வாத்து, தீக்கோழி, ஈமு. மிகப்பெரிய கண் கொண்ட பறவை தீக்கோழி. விண்வெளிக்கு சென்ற முதல் விலங்கு எது? பூனை, நாய், எலி. விண்வெளிக்கு சென்ற முதல் விலங்கு நாய். Thanks for watching. Like, share, subscribe for more videos and click bell icon.